குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய 2026 புத்தாண்டு கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த புத்தாண்டு பிறக்கும்போது என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த புத்தாண்டில் என்னென்ன கிரகங்கள், அதாவது வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் பெயர்ச்சிகள் ஏதாவது இருக்கா, அந்த வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சியினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு, இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த புத்தாண்டு பலனானது சொல்லப்பட்டு வருது. பொதுவாக எல்லாரும் இந்த சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, நம்மளும் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோம். கூடவே இன்னும் அட்வான்ஸ்டாக சில சூட்சமங்களான விஷயங்களை வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டு பலன் கும்பத்திற்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கும்பராசி ஏழரை சனியினுடைய பாதிப்புலேருந்து இப்போ தான் விலகி வெளியே வந்திருக்கு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்க. கூடவே ஜென்ம ராகு, ஏழாம் இடத்தில் கேது. ஏழரை சனி அப்படிங்கிற விஷயத்தில் ஜென்மச்சனி முடிஞ்சு இப்போது குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கார். பெருசாக அவர் பாதிக்க மாட்டார். குடும்ப சனி பெரிய பாதிப்புகளை தராது கும்பத்திற்கு. இருந்தாலுமே ஜென்மத்தில் ராகு வந்து நிற்கிறது வந்து அது சனியோட பாதிப்பா இல்லை ராகுவோட பாதிப்பா அப்படின்னு தெரியாமல் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க. வாய்விட்டு சொல்ல முடியாத நிறைய கஷ்டங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை கும்பத்திற்கு இருந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா, இந்த வருடமாவது தீர்வு கிடைக்குமா, 2026 எனக்கு சுபிட்சமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இதை வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். மே மாதம் வரைக்கும் ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிலவ காத்திருக்கு. அதே போல் மே மாதத்துலேருந்து நெக்ஸ்ட் டிசம்பர் வரைக்கும் ஒரு சூழல் இருக்குது. ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் திங்காக நம்ம பார்க்க போகிறோம். அப்போது என்னென்னவெல்லாம் நம்ம பண்ணணும், என்னென்னவெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ப்ரீ பிளானடாக இப்போ நான் சொல்லிவிடுவேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும் அந்த வருஷத்தை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி வருடகிரகங்களுடைய நகர்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வருடகிரகங்களுடைய நகர்வுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல குரு பகவான் வருட துவக்கத்தில் வக்ரமாக இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பார்வையோடு தான் இந்த வருடமானது பிறக்குது.
மார்ச் மாதம் 11ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடையுது. ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி, கடகத்திற்கு பயிற்சி ஆகிறார். கடகத்தில் குரு உச்சம், 2 11க்கு அதிபதி 6ஆம் இடத்துல உச்சம். தப்பில்லை, இருக்கலாம். ரெண்டு கூடிய ஒரு 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், இருக்கலாம், தப்பில்லை. 2ஆம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை அப்படிங்கும்போது அந்த குடும்ப சனி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வாக்கில் சனி அப்படின்னு சொல்கிறோம், அந்த சனியினுடைய பாதிப்பு 99% குறைஞ்சிரும். 31/10/2026 கடகத்திலிருந்து எகைன் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். சிம்மத்துக்கு குரு வந்ததையும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ஸோ நல்ல விஷயந்தான். அப்போ குரு பார்வை ஏதோ ஒரு வகையில் கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல செய்தி. அதாவது கும்ப ராசிக்கு ஒன்று ராசிக்கு கிடைக்குது, இல்லை ராசி அதிபதியான சனிக்கு கிடைக்குது. இப்போ குரு பார்வையிலேருந்து ராசியோ ராசி அதிபதியோ மிஸ் ஆகிறதே இல்லை இந்த வருஷம் ஃபுல்லாக. ஸோ நான் கொஞ்சம் நம்மளுக்கு அது ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். அடுத்ததாக சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டா 27/7/2026 வக்ரமாகிறாரு. டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது. இடையில சனியினுடைய பயிற்சியெல்லாம் எதுவுமே இல்லை திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. அடுத்த ராகு கேது. ராகு கேது இந்த வருஷம் ஃபுல்லாக அதே இடத்துல தான் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்காங்க. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மகர ராசிக்குள்ள ராகு பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய, சாரி 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்குள்ளே கேது பயிற்சி ஆகுது. வருஷ கடைசியில் நடக்கிறதுனால இந்த ராகு கேதுக்களினுடைய நகர்வு பெரிய பாதிப்புகளை நம்மளுக்கு தர்றது இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான் அந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், வருட கிரகங்களுடைய பயிற்சி. இந்த வருடம் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம். சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வருடமானது பிறக்குது. பிறக்கக்கூடிய லக்னம் அப்படிங்கிறது கன்னியா லக்னம். இந்த வருடம்ல எல்லா வருடமும் கன்னியா லக்னத்தில் தான் பிறக்கும். ஸோ இதுதான் ஜென்ரலாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். இப்போது முதல் மே மாதத்திற்குள்ளே என்னென்னவெல்லாம் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு ஆஃபாக சொல்லியிருந்தேன் இல்லையா, முதல் 5 மாதங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சார் இந்த ஜென்ம ராகு, 7ஆம் இடத்துல கேது, ஏழரை சனியினுடைய சூழல் இருந்துட்டு இருக்கீங்க. இது எல்லாம் தாண்டி என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்னென்ன விஷயங்கள் தடையானாலும் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு சூழல் முதல் 5 மாதங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட போகுது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. இதுவரை பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் ஒரு வழி கிடைக்க போகுது. அதற்கு சிம்பிளான ஒரு ரெமெடி சொல்லிடுறேன், அதை ரெகுலராக பண்ணிட்டு வரணும். காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஒரு தீபம், கைகால் முகம் கூட கழுவிட்டு போடுங்க, ஒன்றும் தப்பில்லை. மன சுத்தத்தோட ஆத்ம சுத்தத்தோட தினமும் காலையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் வீட்டில்.
கன்னி மூலையில் ஏற்றுறது விசேஷம். முடிஞ்சால் ஈசானியத்தில் வாய்ப்பு இருந்ததுன்னா ஈசானியத்தில் ஏற்றுங்க, அது இன்னும் 100 மடங்கு பலனை பெருக்கி கொடுக்கும். அப்போது அந்த தீபம் ஏற்றிட்டே வரணும். 1/1/2026 மே மாதம் முடிகிற வரைக்கும் பாருங்கள். ராகுவினால் நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய ஏமாற்றங்கள் நடந்திருக்கலாம், உறவுகள் விட்டு போயிருந்திருக்கலாம், இல்லை நம்பினவங்க ஏமாத்திருந்திருக்கலாம், உள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயார்களுக்கு அடிக்கடி உடல் தொந்தரவு உணர்ந்து போயிட்டு இருக்கலாம், முதல்ல மனசே தெளிவில்லாமல் இருந்திருக்கலாம், அப்நார்மலாக ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் யோசிச்சு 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 கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகவே போயிட்டு இருந்திருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், நிறைய கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்க இந்த காலகட்டம். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த தீபம் போகிறதுனால மட்டும் கிடைக்க போகுது. சிம்பிளாக. ரெண்டாவது, திருமணமாகாத நபர்களுக்கு இருக்கக்கூடிய சிறு முயற்சியும் நல்ல பலனை தர காத்திருக்கிறது. திருமணமாகாத நபர்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு. சின்ன முயற்சி கூட நம்மளுக்கு ஃபேவராக மாறிடும். ஓகே, குட், வெல் அப்படின்ற மாதிரி ஆகிடும். மூன்றாவதாக, நண்பர்கள் மூலமாக பல வகையில் ஆதாயம் உண்டாகும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, போக்குவரத்தில் தடை ஏற்பட்டிருக்குது, இல்லை ஒரு எலெக்ஷன்ஸ் நிற்க போகிறோம், அதில் தான் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்குமா, நம்மளுக்கு பேக் போனாக சப்போர்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க காத்திருக்கு. ஸோ கவர்மெண்ட் ரிலேட்டடாக, அரசியல் ரிலேட்டடாக உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. ரெண்டாவது வந்து மேல் படிப்பு படிக்க போகிறீங்க, ஒரு டிகிரி முடித்தாச்சு, அதுக்கப்புறம் எகைன் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்குது, அதுக்கு உண்டான முயற்சிகள் தாராளமாக செய்யலாம், சக்ஸஸ் ஆகிடும். நிறைய நண்பர்களுக்கு காதல் திருமணம் கைகூடுவதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லிக்கிறதுக்காக திருமணத்தில் போய் முடியும். இந்த வருஷம் ரொம்ப சக்சீடாக இருக்கும். அதே போல் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஷேர் வாங்குவோம், அது நம்மளுக்கு ஃபேவராக ப்ராஃபிட்டாக மாறிடும். ஒரு சப்போர்ட்டு நம்மளுக்கு. அது பெரிய லெவலில் வருமானம் லாபம் அதில் கிடைக்கல அப்படின்னாலும் லாபம் இல்லாமல் போகாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். என்ன நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும், என்ன பண்ணாலும், என்ன சக்ஸஸ் பண்ணாலும் யாருக்கிட்டையும் மறைச்சி வைக்க முடியாது. கொஞ்சம் அது எக்ஸ்ட்ராபிளைஸ் ஆகி கொஞ்சம் வெளியில் வரதான் பார்க்குமே தவிர மறைச்சி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். திருமணம் தடைபட்டிருந்தால் திருமணம் கைகூடி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேரதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், அதாவது உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபரை நடுவில் வச்சு பேசுனா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். பிரிவினை அப்படிங்கிறது வராத அளவுக்கு சரி பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பேர் கிடைக்காம இருந்துகிட்டு இருக்குது. குழந்தைக்காக நிறைய முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த குழந்தை பேரானது தள்ளி போயிட்டே இருக்குது. இப்போ அந்த குருவினுடைய நகர்வு மார்ச் மாதத்துக்கெல்லாம் வக்ர நிவர்த்தி ஆகிறார் இல்லையா? மார்ச் 11 வக்ர நிவர்த்தி ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தை தங்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது. ஒரு 3 மாதத்துக்குள்ளே கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. ஸோ அதெல்லாம் நம்ம கண்டினியூஸாக நல்லபடியாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கணும். இந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது சரியாக பயன்படுத்திக்கணும். அப்போ மார்ச் மாதத்திற்கு மேலே ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த புத்திர பேரானது ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கான விஷயங்கள் நடக்கவே இல்லை. இல்லை வெளிநாட்டில் இருக்கேன் சாமி, நான் வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு எக்கனாமிக்கலாக ஒரு நல்ல சூழல் இல்லை, இந்தியாவும் வர முடியல அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த சூழ்நிலைகளுக்குள்ளான மாற்றங்களை நம்ம சந்திக்க காத்திருக்கோம். இது வரைக்கும் என்னென்னமோ முயற்சி எடுத்திருப்போம், வேலை கிடைக்காம வந்திருக்கும், இருக்கிறத வச்சு சர்வே பண்ணிகிட்டு இருப்போம், இருக்கிறது எல்லாமே காலியாகிருக்கும். இப்போ அதை தாண்டி நம்ம நினச்ச மாதிரி ஒரு வேலை, இல்லை இருக்கிற சூழ்நிலையை சமாளிக்கிற மாதிரி ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்க காத்திருக்கு. இந்த வருஷம் ஸ்டார்டிங் முதல் 5 மாதத்துக்குள்ளேயே இதெல்லாம் நடந்தணும். ஸோ அப்படி ரொம்ப ஃபேவராக ஒரு சூழல் இருக்குது. என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணிங்களோ எல்லாமே சக்ஸஸ் ஆகும் சாமி, எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பதவி பொறுப்புகள் அதிகரிக்கிறது, அடுத்தடுத்து இன்க்ரிமெண்ட்டை நோக்கி போகிறது, அடுத்து பொசிஷன் நோக்கி இப்போ மேனேஜராக இருந்தால் ஜென்ரல் மேனேஜராக போகிறது, லீடராக இருந்தால் டீம் லீடராக இருந்தால் ஒரு 4 டீம் லீடருக்கு ஒரு ஹெட்டாக இருக்கிறது, அப்படியே அடுத்தடுத்த பொசிஷனை நம்மளை புஷ் பண்ணி கொண்டு போயிடும் இந்த டைம். அப்போது லோடு அதிகமாகும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கும், ஒர்க் லோடு இருக்க தான் செய்யும், அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது மே மாதத்துக்கு மேலே அப்படின்னா, பெண்கள்கிட்ட மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மே மாதத்துக்கு மேலே அது தேவையில்லாமல் பெண்களால் அதிகப்படியான மன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மே மாதத்துக்கு மேலே அதிகமாக இருக்குது. தாய் வழி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தாய் வழி உறவுகள் பிரச்சனைகளாக இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு சமாதானம் ஆகிடுவாங்க. ஆனால் அவங்க தாயை சமாதானப்படுத்த முடியாது. தாயார் மூலமாக சில எதிர்ப்புகளை நாம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே நேரத்தில் வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது புது மாற்றங்களை செய்யணும். புதுசாக லேண்டு வாங்க போகிறீங்க, இல்லை ஏதாவது வாகனம் வாங்க போகிறீங்க, இல்லை இருக்கிற வாகனத்தை மாற்றி எக்ஸ்சேஞ்ச் போட்டு புதுசாக எடுக்க போகிறீங்க அப்படின்னு இந்த மாதிரி என்ன பிளான் இருந்தாலும் மே மாதத்துக்குள்ளே செஞ்சுருங்க. மே மாதத்துக்கு அப்புறம் அதை செய்யும்போது சின்ன சின்ன குறைகளோடு தான் அந்த விஷயம் நடக்க காத்திருக்கு. ஆனால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும். குறைகளை மறைச்சு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்த மாதிரி அது அப்படியே ஒரு பாவலா ஆகிடும். பின்னாட்களில் தான் அந்த மிஸ்டேக்கெல்லாம் இருந்திருக்குது, நம்ம கவனிக்காம விட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் காட்டுது. முடிஞ்சளவு வண்டி வாங்கின வீடு சம்மந்தமான விஷயங்கள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் முன்னாடியே ரெடி பண்ணிக்கங்க, முன்னாடியே ரெடி பண்ணிக்கங்க. என்ன பிளான் இருந்தாலும் முன்னாடியே எக்ஸிக்யூட் பண்ணிவிடுங்க. இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று அந்த இருதயம் சார்ந்த பயம் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வெறும் பயம் மட்டும்தான், பிரச்சனை இல்லை, வெறும் பயம் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மன பயம் அவ்வளோதான். அதே போல் வந்து இதற்கு முன்னாடி என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, இதெல்லாம் எனக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு எதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் துணிஞ்சு செய்ய போகிறீங்க, துணிஞ்சு செய்ய போகிறீங்க. வேலையில் உங்களை யார் யாரெல்லாம் டம்ப் பண்ணாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், செஞ்சு காட்டணும், டெவலப் ஆகி காட்டணுன்ற அவ்வளவு அவ்வளவு வேகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய எல்லா திறமைகளையும் பயன்படுத்துவீங்க. உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழிலையும் எல்லா திறமைகளையும் பயன்படுத்துவீங்க. முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சுயதொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு 2026 மே மாதத்துக்கு மேலே எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யாமல் இருப்பது நல்லது. இல்லை சார், நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பிஸ்னஸ், எனக்கு டைமெல்லாம் இருக்குது, சுயஜாதகப்படி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, பண்ணனா நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லோரும் உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியன் கொடுத்தாலும் 2026 மே மாதத்துக்கு மேலே புது இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்திருக்கிறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனீங்கன்னா லாக் ஆகிடுவீங்க கண்டிப்பாக. அது வந்து முழுமையாக நஷ்டத்துக்கு தான் போகுமே தவிர நல்ல ஒரு லாபத்தை பெற்று தராது. ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே அப்போ புது இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்கணும். இருக்கிறத ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், தப்பில்லை. ஸோ புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, ஹெல்த் ரிலேட்டடாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணுவதற்குண்டான ஒரு அற்புதமான சூழ்நிலை அமையும். வெளியில் சொல்லக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம், எதுனாலும் சரி அதைய சரி பண்ணுவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் அமையும். சரியான அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திட்டிங்கன்னா கெட்டிக்காரத்தனமாக ஜெயிச்சுக்கலாம். உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு அற்புதமான ஒரு சூழல். தாய்வழி உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் சரியாகும்னு சொன்னால், அதே போல் சொத்து பத்து சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் மே மாதத்துக்கு மேலே பேசி தீர்த்துக்கலாம். சொத்து பத்து சம்மந்தமாக வாங்க விற்க தான் கூடாததை விட பிரச்சனைகளை தான் தீர்க்கிறதுக்கு அற்புதமான காலகட்டம் மே மாதத்துக்கு மேலே. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் ஃபேவராக இருக்குது. இதை ஜென்ம ராகு, ரெண்டாம் இடத்து சனி, குரு பார்த்துக்கு வரதெல்லாம் நம்ம கவலையப்பட வேண்டாம். நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இந்த வருஷம் உங்களுக்கான வருடமாக இருக்கும். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைச்சே தீரும், அதில் மாற்றம் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இந்த வருடம் ரொம்ப சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.